என்ன பெரிய ஜமீன் பரம்பரையாக குதிரையில் தான் போவாங்களா, இந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை வந்து நம்மளை ஒரு இதாக பேசுகிற மாதிரி வச்சுருந்தாங்க. நம்மளை எந்த வார்த்தையை சொல்லி தூற்றுனாங்களோ அந்த வார்த்தையே நம்மளுக்கு அடையாளமாக மாற்றணுன்றதுக்காக, ஆமாம் நாங்கள் ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவங்க தான், குதிரை ஓட்டுற எல்லாருமே ஜமீனுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் jameen groups தாண்டு நம்ம அந்த ஜமீனுங்கிற வார்த்தையை வச்சு ஜமீன் குரூப்ஸ்னு வச்சுட்டோம். வந்து நம்ம குதிரையில் போகிறப்ப வந்து வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஆடி காரில் போகாதவங்க கூட குதிரையில் போனால் பார்ப்பாங்கன்றதை தாண்டி நம்மளுக்கு குதிரையில் உட்காந்து போகிறப்ப நம்ம மனசில் எப்படி இருக்கும்னா, நம்ம தான் ஏதோ இந்த ஊருக்கே ஒரு ராஜா மாதிரி, இந்த ஊரவே கட்டி ஆளக்கூடிய ஆள் மாதிரி ஒரு சந்தோஷம் நம்மளுக்குள்ளே இருக்கும். அந்த குதிரையில் ஏறி போகிறப்ப தானாக அந்த ஒரு சந்தோஷமும் அந்த ஒரு கம்பீரமாக நம்மளுக்கே நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஆமாம்,
நத்தம் என்பது மக்கள் வாழும் இடம். பழங்காலத்திலே இங்கே மக்கள் வாழ்ந்ததுனால அது palanganatham என்று அழைக்கப்படுது. மாடக்குளம் அய்யனார் கோயில், அந்த கம்மாக்கரை, விவசாயம் இதெல்லாம் நிறைந்த ஒரு பூமி தான் வந்து நம்ம palanganatham கிராமம். palanganatham மட்டுமின்றி அந்த காலத்தில் பழங்கானத்தை தொட்டு மாடக்குளம், முத்துப்பட்டி, பைக்கரா போன்ற சுற்றி உள்ள கிராமங்களில் ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு நடந்ததுக்கான வரலாறு இருக்குது. இன்னுமே அவங்ககிட்ட அதுக்கான ஆதாரங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆனாலும் அதை வந்து நடத்த முடியாமல் அப்படியே தடைப்பட்டு போய் இந்த ஊரில் ஜல்லிக்கட்டு நடந்துருச்சு அப்படின்ற ஒரு வரலாறே மறக்கிற அளவுக்கு ஆயிடுது. இவர் பேர் வந்து காளி. இங்கே கட்டுத்தரையில் மாடு மாதிரி இருக்கார். வேடிக்கையில் மூக்கயிறு உருவனோடனே நல்லா நம்ம எப்படி படம் எடுக்குமோ அது மாதிரி எடுத்தா வெளியே வர்றார்.
ம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன் குரூப்பில் ராஜான்னு ஒரு காளை இருந்துச்சு. அந்த காளையை பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்லா உயரந்தரமான பெருவெட்டு காளை, நல்ல ஒரு விரிகொம்பு மாடு. அவனியாபுரத்தில் வந்து அதோட விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டையிலேருந்து வெளியே வந்து சரியான விளையாட்டு. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடம் 25 நிமிடம் இருக்க வீரர்கள்லாம் கலங்கடிச்சு 20 நிமிஷம் நல்லா விளையாட்டு விளையாண்டு அங்கே கட்டையிலே நல்லா அந்த யார் இன்னார் மாடு யார் மாடுறா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா விளையாண்டு போச்சு மாடு.
20 நிமிஷமா? விளையாட்டு.
இப்போ ஜல்லிக்கட்டு வந்து எல்லாருமே ஒரு பொதுவான பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்க வேலைக்கு போகாமல் மாடை பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு தவறான கருத்து. இது வந்து வீரம் ப்ளஸ் வாழ்க்கை ரெண்டையும் நம்ம சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணி போகிறோம். நம்மகிட்ட இருக்க எல்லா பசங்களுமே டிகிரி ஹோல்ட்ரு.
பேச்சு வராது.
ஆஃபீஸ்ல போயிட்டு கம்ப்யூட்டர சாயந்தரம் முடி தட்டிட்டு மறுபடியும் சாயந்தரம் கயிற பிடிச்சு மேய்ச்சலுக்கு போயிற வேண்டியதுதான்.
இங்கே இங்கிட்டு வந்து கயிறை பிடிச்சி மேய்ச்சல் போயிடுவோம். ஆமாம், இதான் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது.
ஆ.
மாடுகளை பிடிச்சி நடந்து போகிறது தான்.
ஆ.
கம்ப்யூட்டர் தட்டுற விட மாடு பிடிச்சி போகிறது தான் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது.
குதிரையில் நம்ம மேலே ஏறுற வரைக்கும் தான் நம்மளுக்கு பயம் இருக்கும் வைக்கும். ஏறி நல்லா ஓட்டி பழகிட்டோம் வச்சுட்டோம்னா அந்த குதிரை இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அந்த சுகம் வந்து குதிரையில் ஏறி நல்லா ஓட்டி பழகுனவங்களுக்கு வந்து குதிரை இல்லாமல் இருக்கவே முடியாது. என்ன தான் நம்மளுக்கு சூழ்நிலை வந்தாலும் நம்மளுக்கு எப்படா ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கும், வாரத்தில் ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கும், போய் அந்த குதிரையில் ஏறணும், குதிரையை ஓட்டிட்டு போகணும்னு எப்படா அந்த டைம் கிடைக்கும்னு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அவ்வளோ ஒரு அது சுவாரஸ்யமான விஷயம். ஃபோன் பண்ணி குதிரை ஓட்டணும் ஆசையாக இருக்குனே வந்து ஒரு ரவுண்டு ஓட்டிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம இங்கே வரவே தேவையில்ல, அந்த ஸ்பாட்டுக்கு போயிருங்கப்பா, நம்ம கொட்டத்துக்கு போங்க, சாவி அங்கே இருக்கும், திறந்து குதிரையை எடுத்து ஓட்டுங்கன்னா அவங்களாம் வந்து சேடல் போட்டு எடுத்து ஓட்டிகிட்டு போயிடலாம். குதிரையை பற்றி தெரியாதவங்களே அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப மெச்சூர்டான ஹார்ஸ். என்கிட்ட இருந்ததுலே லெஜண்டுனா அந்த ப்ரௌனின்ற ஹார்ஸை தான் சொல்லுவோம். இருக்கிறதுலே பெஸ்ட்டு ரைடர் ஏறுனா ஒரு பெஸ்ட்டு குதிரை எப்படி போகணுமோ அப்படி போகும். குதிரையை பற்றி என்னன்னே தெரியாதவங்க வந்து ஏறுனாங்கன்னா அவங்கள எப்படி கூட்டிகிட்டு போகணுமோ அதுக்கு தகுந்து கூட்டிகிட்டு போவாங்க. வந்து இங்கே இருக்க எப்படி சொல்கிறதுனா, நம்ம நிறையா பேர் வந்து குதிரையை நம்ம தான் ஓட்டிகிட்டு போகிறோம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. குதிரைக்கு மேலே இருக்கவன் தெரியும், இவன் வந்து நம்ம இவ்வளோ ஸ்பீடில் போனால் இவன் உட்காருவான், இதை விட ஸ்பீடாக போனால் கீழே விழுந்துருவான்னு தெரிஞ்சு குதிரை அந்த மேலே உட்காந்துருக்கவனுக்கு தகுந்து போகிற குதிரையெல்லாம் இருக்குது. சும்மா வருவாங்க, ஒரு நேரம் என்ன ஓட்டி ஏறிட்டு இறங்கிக்கிறேனேன்ட்டு வந்த பசங்க, ஏறின பசங்க நல்ல ரைடர் ஆகாமல் நம்ம இப்போ செட்டை விட்டு போக மாட்டோம். யார் வேணாலும் வரலாம். நம்ம ரைடிங் கிளாஸ் எல்லாம் வச்சு நடத்தலை. வாங்க, குதிரையை பற்றி இதுதான் பேசிக் சொல்லுவோம். அந்த உங்களுக்கு இந்த குதிரை இந்த ஃபுல்லாக அந்த குதிரையை நீங்கள் சார்ஜ் எடுத்துக்கிங்கன்னு சொல்லுவோம். இதுதான் இது விஷயத்தை சொல்லிட்டோம்னா அந்த குதிரையில் அவங்க ஃபுல்லாக A to Z அந்த இங்கே நம்மகிட்ட இருக்க ஹார்ஸ் எல்லாமே மெச்சூர்டான ஹார்ஸ்னால இந்த குதிரை அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துரும். இது முக்கியமான விஷயம் என்னென்னா, குதிரையை கற்றுக்கிறணுன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும், ரெகுலராக வரணும். அந்த குதிரையை உங்களுக்கு ஃபுல்லாக இன்சார்ஜாக கொடுத்துட்டோன்னா அந்த குதிரையை அவுத்து கொண்டு போய் ரைடிங் போயிட்டு திரும்ப வந்து அந்த குதிரைக்கு சுடுதண்ணி போட்டுட்டு தான் கட்டி வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா குதிரையை ஓட்டுறப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நம்மளை பார்ப்பாங்க, நம்மளுக்கு சுகமாக இருக்கும். அதே சுகத்தை குதிரையை கட்டி வச்சுட்டு சுடுதண்ணி போட்டு அந்த குதிரைக்கு அதே சுகத்தை கொடுத்துட்டு போனால் தான் அவன் நல்ல ரைடர். வந்தோம், ஓட்டணும், இறங்கணும், கட்டி வச்சுட்டு போனோன்னா அது தப்பு. அது நம்மளை செமந்துட்டு போகுதுல, அப்போ அது எவ்வளோ உடம்பு வலியோடு இருக்கும். அதே நம்ம என்ன சுகத்தை அனுபவிச்சோமோ அதே சுகத்தை அந்த குதிரைக்கு நம்ம சுடுதண்ணி போட்டு வேறு மசாஜ் பண்ணி விட்டு தான் போகணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம குதிரை பயன்பாடுலேயே தான் வச்சுருக்கோம். யார் வேணாலும் வாங்க, நம்ம ஓட்டி பழக்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் இருக்கோம்.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. Madurai மாவட்டத்தில் நிறைய ஊரில் பழங்காலத்தில் ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு. அதுலேயும் மதுரையில் ஒரு முக்கியமான ஒரு ஏரியா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஏரியா, ஃபேமஸான ஒரு ஏரியானா பழங்கானத்தம். பழங்கானத்தத்தில் இன்னைக்கு காளைகளும் குதிரைகளும் குதிரை ரைட்லையும் வந்துட்டு ஃபேமஸாக இருக்கக்கூடிய palanganatham jameen groups அந்த அண்ணா கூடயும் தம்பிகள் கூடயும் வந்துட்டு இருக்கேன்னு நினைக்கும் போது இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வணக்கம்பா. எல்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன். ஜமீன் குரூப் பழங்கானத்தம் குரூப்பாக வந்துட்டு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க ப்ரோ?
நம்ம 2011லேருந்து ஜமீன் குரூப்ஸ்னு வச்சு காளையிலும் சரி குதிரையிலும் சரி சண்டை சேவல் சண்டை கிடா எல்லாமே வச்சு எங்கள் குருநாதர்னு அண்ணன் தினகரன் இருக்காங்க. அவங்க 2011லேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு எங்களை மாதிரி ஒவ்வொரு செட்டு பசங்களவாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஆமாம்,
இந்த ஜமீன் குரூப்ஸ் அப்படின்னும் போது அந்த ஜமீன்றது எதை மீன் பண்ணுது?
ஆக்சுவலாக அந்த ஜமீனுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. அந்த இப்போ இருக்க குதிரைகள் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் எடுத்த குதிரைகள். அந்த 2011-12 காலகட்டத்தில் வந்து அங்கே குருநாதர் அவங்க வந்து நார்த்தில் போய் குதிரை எடுத்துகிட்டு வருவாங்க. குஜராத், ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வரப்போ நல்லா ஜெய்ஜாண்டிக்காக பெரிய பெரிய குதிரையெல்லாம் கொண்டு வந்து இந்த பகுதியில் முதன் முதலாக வந்து குதிரையை இந்த பகுதியில் அதிகமாக வந்து நம்ம டீம் பசங்க தான் ஓட்டுறாங்க. அப்போ நம்மளை சுற்றி இருக்க ஆட்களே வந்து இவங்க என்ன பெரிய ஜமீன் பரம்பரையாக குதிரையில் தான் போவாங்களா, இந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை வந்து நம்மளை ஒரு இதாக பேசுகிற மாதிரி வச்சுருந்தாங்க. நம்மளை எந்த வார்த்தையை சொல்லி தூற்றுனாங்களோ அந்த வார்த்தையே நம்மளுக்கு அடையாளமாக மாற்றணுன்றதுக்காக, ஆமாம் நாங்கள் ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவங்க தான், குதிரை ஓட்டுற எல்லாருமே ஜமீனுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நாங்கள் jameen groups தான்ட்டு நம்ம அந்த ஜமீனுங்கிற வார்த்தையை வச்சு ஜமீன் குரூப்ஸ்னு வச்சுட்டோம்.
இப்படி ஒரு வரலாறு இதுக்கு பின்னாடி இருக்கும்னு நினைக்கல.
கண்டிப்பாக.
நான் நினைச்சேன் ஒருவேளை ஜமீன் இப்போ தொட்டம்நாயக்கன் ஜமீன், ஜமீன் வழி வந்துட்டு வந்தவங்கனால ஜமீன்னு வச்சாங்க போல அப்படின்னு நினைச்சேன்.
ஆமாம், அப்படி ஆள் மட்டும்தான் குதிரை ஓட்டணும்னு நினைக்கிறாங்கல்ல, அது கிடையாது. நீங்களும் ஓட்டலாம், நானும் ஓட்டலாம், யார் வேணாலும் குதிரை ஓட்டலாம், அவ்வளோதான்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க காளைகளும் வச்சிருக்கீங்க, குதிரைகளும் வச்சிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட்லாம் என்னென்ன மாதிரியான காளைகள் வச்சிருந்தீங்க?
நம்ம ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல விளையாட்டு மாடுகள் தான் நம்ம அதிகமாக வந்து வச்சிட்டு இருந்தோம். இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் நம்ம அண்ணன் நம்ம குருநாதர் வந்து சென்னைக்கு போனதுக்கப்புறமா இப்போ திரும்ப காளைகளுக்குள்ளே ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கோம். அடுத்தடுத்து நல்ல காளைகள், நல்ல விளையாட்டு மாடுகள் வாங்கி அடுத்தடுத்த வருடங்களில் நம்ம பேரில்.
இந்த குதிரை எங்களால மறக்க முடியாது, பார்க்கவே ஒரு பயில்வான் கணக்கா இருப்பாருன்னா அதை எந்த ஒரு குதிரையை சொல்லுவீங்க?
இல்லை, குதிரைகள் வந்து நம்மள்கிட்ட அப்போலேருந்து நிறையா நார்த்துலேருந்து வந்த குதிரைனால ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதாக இருக்காது. எல்லா குதிரையுமே வந்து சிறப்பாக இருக்கும். அதில் ப்ரௌனின்னு சொல்லி ஒரு குதிரை இருந்ததாக எங்கள் குருநாதர் சொல்லியிருக்காரு. நான் அந்த குதிரையை பார்த்ததில்ல. அந்த குதிரையோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே பெஸ்ட்டு ரைடர் ஏறுனா ஒரு பெஸ்ட்டு குதிரை எப்படி போகணுமோ அப்படி போகும். குதிரையை பற்றி என்னன்னே தெரியாதவங்க வந்து ஏறுனாங்கன்னா அவங்கள எப்படி கூட்டிகிட்டு போகணுமோ அதுக்கு தகுந்து கூட்டிகிட்டு போவோம். அந்த குதிரை வந்து இது நாள் வரைக்கும், இப்போ அந்த குதிரைக்கு 23 வயசாச்சு. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த குதிரை யாரையுமே கடிச்சது உதைச்சதுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ வெளியிலேருந்து நம்மகிட்ட ஃபோன் பண்ணி குதிரை ஓட்டணும் ஆசையாக இருக்குனே வந்து ஒரு ரவுண்டு ஓட்டிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா நம்ம இங்கே வரவே தேவையில்ல. அந்த ஸ்பாட்டுக்கு போயிருங்கப்பா, நம்ம கொட்டத்துக்கு போங்க, சாவி அங்கே இருக்கும், திறந்து குதிரையை எடுத்து ஓட்டுங்கன்னா அவங்களாம் வந்து சேடல் போட்டு எடுத்து ஓட்டிகிட்டு போயிடலாம். குதிரையை பற்றி தெரியாதவங்களே அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப மெச்சூர்டான ஹார்ஸ். என்கிட்ட இருந்ததுலே லெஜண்டுன்னா அந்த ப்ரௌனின்ற ஹார்ஸை தான் சொல்லுவோம் நாங்கள்.
குதிரை.
ரைட். குதிரை மேலே வந்த காதல் வந்து திடீர்னு வந்தது தான். ஆமாம், நம்மளுக்கு எப்படி சொல்கிறதுனா, லாக்டவுனில் நம்ம பொழுது போகாமல் சும்மா இருந்த நேரத்தில் இந்த யூடியூப்பில் வீடியோ பார்த்தது, சில வீடியோஸ்லாம் பார்த்து திடீர்னு குதிரை மேலே நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வருது. அப்போ அந்த குதிரை எங்கடா வாங்கலாம்ன்றப்ப நம்ம ஃபேஸ்புக்கில் தேடுறோம். தேடி பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒருத்தர் ஒரு பேஜ் இருக்கும்ல, சில ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேஜ் இருக்கும். அப்போ அதில் வந்து ஒருத்தர் மட்டும் குதிரையை பற்றி நிறையா கட்டுரைகள் எழுதிக்கிட்டே இருக்கார். அந்த கட்டுரைகள்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு அந்த மேலும் மேலும் குதிரை மேலே ஒரு ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதில் ஒரு டைமில் வந்து அந்த மெசேஜ் போடுறேன் அவருக்கு. போட்டு அவர் ஃபோன் நம்பரை வாங்கி அவர்கிட்ட பேசுகிறப்ப அவர் குதிரையை பற்றி சில விஷயங்கள் நம்மளுக்கு சொல்கிறாரு. மேலும் அதில் வந்து ஒரு ஆர்வமாக ஆகுது. அவரே வந்து என்ன பண்ணுறாருன்னா, தட்டமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது கேரளாவில். அந்த ஊரில் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து குதிரை பந்தயம் நடக்கும். அந்த குதிரை பந்தயம் முடிஞ்சோடனே என்னென்னா, ரேஸ் முடிஞ்சோடனே அந்த குதிரையெல்லாம் கொடுத்துட்டு எல்லாமே அந்த ஊரில் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, இல்லை வெளியூர்கள் ஊர்லேருந்து வருவாங்க. அந்த ரேஸுக்காக ஊரில் இருக்க எல்லாருமே அவங்கவுங்க பேரில் குதிரை வாங்கி ஓட்டுவாங்க. ரேஸ் குதிரை வாங்கி ஓட்டிட்டு போகிறப்ப கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கப்ப அந்த மாதிரி குதிரை கொடுப்பாங்க, நம்ம கொஞ்சம் தோதுவாக வாங்கலாம்னு சொல்கிறாரு. அப்போ அவரை நான் ஃபாலோ பண்ணி செஞ்சு எனக்கு ஒரு குதிரை வாங்கி கொடுங்கண்ணேன்னு சொல்கிறப்ப வெறும் 18,000 ரூபாய்க்கு ஒரு குதிரை, இங்கிலீஷ் ப்ரீடு, நல்ல பெரிய குதிரை ஒன்று வாங்கி தர்றாரு. ஆனால் எனக்கு குதிரையை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் கொடைக்கானலில் கூட குதிரை ஏறினது கிடையாது. அந்த குதிரை வீட்டுக்கு வந்துருச்சு. இறக்கி கட்டினா கொட்டை நிறையா குதிரை நிற்கிது. நம்மளுக்கு பக்கத்தில் போகவே பயமாக இருக்குது. அப்போ அவர்கிட்ட நான் ஒவ்வொரு விஷயமாக கேட்டு ஃபோன்லேயே சொல்லுவார், இப்படி போய் பிடிங்க தம்பி, அதை அப்படி பிடிங்க செய்யுங்க, லக்கான் போடுங்க செய்யுங்க சொல்லி வீடியோ கால்லே கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சொல்லி கொடுத்து செஞ்சு, என்னன்னே தெரியாத வீடியோ கால்லே நம்மளுக்கு சொல்லி கொடுத்து நம்மளை குதிரை ஓட்ட கற்றுக் கொடுத்துட்டார். அவர் தான் நம்ம குருநாதர் தினகரன் சொல்லி.
ஆனா பொதுவா குதிரையை பத்தி சொல்லுங்க. குதிரை நம்ம பழகிட்டோம்னா எப்படி இருக்கும்?
ஆமாம், இல்லை குதிரை வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொல்ல வரல, குதிரையில் நம்ம மேலே ஏறுற வரைக்கும் தான் நம்மளுக்கு பயம் இருக்கும் வைக்கும். ஏறி நல்லா ஓட்டி பழகிட்டோம் வச்சுட்டோம்னா அந்த குதிரை இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு அந்த சுகம் வந்து குதிரையில் ஏறி நல்லா ஓட்டி பழகுனவங்களுக்கு வந்து குதிரை இல்லாமல் இருக்கவே முடியாது. என்ன தான் நம்மளுக்கு சூழ்நிலை வந்தாலும் நம்மளுக்கு எப்படா ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கும், வாரத்தில் ஒரு மணி நேரம் டைம் கிடைக்கும், போய் அந்த குதிரையில் ஏறணும், குதிரையை ஓட்டிட்டு போகணும்னு எப்படா அந்த டைம் கிடைக்கும்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அவ்வளோ ஒரு அது சுவாரஸ்யமான விஷயம்,
நீங்களே டிராவல் பண்ணி போகும்போது அந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, நிறையா பேர் வந்து நம்ம குதிரையில் போகிறப்ப வந்து வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஆடி காரில் போகாதவங்க கூட குதிரையில் போனால் பார்ப்பாங்கன்றதை தாண்டி நம்மளுக்கு குதிரையில் உட்காந்து போகிறப்ப நம்ம மனசில் எப்படி இருக்கும்னா, நம்ம தான் ஏதோ இந்த ஊருக்கே ஒரு ராஜா மாதிரி, இந்த ஊரவே கட்டி ஆளக்கூடிய ஆள் மாதிரி ஒரு சந்தோஷம் நம்மளுக்குள்ளே இருக்கும். அந்த குதிரையில் ஏறி போகிறப்ப தானாக அந்த ஒரு சந்தோஷமும் அந்த ஒரு கம்பீரமாக நம்மளுக்கே நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஆமாம், இவர் வந்து இவர் பேர் ராணி.
இவர்
ஆமாம், பெண் குதிரை ராணி.
பெண் குதிரை.
இவர் நம்ம பண்ணையில் இவர் ஒரு செல்லப்பிள்ளை. யார் வேணாலும் எடுத்து ஓட்டலாம் அந்த குதிரையை. ஒவ்வொரு குதிரைகள் மாதிரி சேட்டைகள்லாம் இருக்காது. யார் வர்றவங்க யார் வேணாலும் எடுத்து ஓட்டுறதுக்கு இந்த குதிரையை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நம்மகிட்ட இப்போ இங்கே வந்து 4 குதிரைகள் இருக்காங்க.
வேற என்னென்ன குதிரைகள் இருக்காங்க?
ஒருத்தவங்க அங்கே மேய்ச்சல் போயிட்டாங்க. இப்போ உள்ள 3 குதிரை இருக்குது. இது ஒன்று இருக்குது. இன்னொன்று ஸ்னோன்னு சொல்லி ஒரு குதிரை இருக்குது. அந்த குதிரை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திய வாரிலே வந்து அது ஒரு கலர். நம்ம தமிழ்நாட்டிலே நம்மகிட்ட மட்டும்தான் அந்த கலர் இருக்குது, வேறு யார்கிட்டையுமே அந்த கலர் இருக்காது. அப்ளூசான்னு சொல்லி இந்த கலர் பேர் வந்து அமெரிக்கன் ஹார்ஸோட கலர் இது. ரேராக எப்படியோ நம்ம சைடு வந்துருச்சு. அதனால் அந்த குதிரையை வந்து நம்ம ஒரு அடையாளமாக வந்து நம்மக்கிட்ட நிப்பாட்டி வச்சுருக்கோம். இந்த கலர் எங்கேயுமே இல்லை, நம்ம ஏரியாவில் பெரும்பாலும் இந்த கலரு இல்லை. அது வந்து ஒரு பெண் குதிரை, நல்ல சாதுவான குதிரை. இவங்க வந்து ஜாக்குன்னு சொல்லி இவங்க ஒரு ஆண் குதிரை. ஆமாம், நல்லா ரைடிங் சூப்பராக போவாங்க.
சேட்டையா இல்ல சமத்தா ராணி?
இல்லை, இவங்க ரொம்ப ரொம்ப சமத்து. அதான் சொல்கிறேன்ல, யார் வேணாலும் எடுத்து இவங்களை ஓட்டலாம். ஆமாம்,
ம். எதனால வந்துட்டு ஒரு குதிரை வேணாம்ப்பா, இன்னொரு குதிரை வாங்கலாம், சரி இன்னொரு குதிரை வாங்கலாம், இன்னொரு குதிரை அப்படின்ட்டு அது வந்து ஒரு ரைடிங் பர்பஸ்க்காக மட்டுமே வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக அது சும்மா ரைடிங், ஜாலியாக ரைடிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். அதேமாதிரி நம்மளை மாதிரி அடுத்தடுத்து குதிரைகளை வந்து எல்லோரும் ஓட்டி பழகணும்னு நினைக்கக்கூடியவர் எங்கள் குருநாதர். அவர் வந்து என்னென்னா, இங்கே வர்ற பழங்காநத்தத்தில் பாதி பேர் குதிரை ஓட்டுவாங்க பசங்க எல்லாமே. நம்ம இப்போ 4 பேர் வர்றாங்கன்னா ஒரு குதிரை இருந்துச்சுன்னா அந்த 4 பேர் ஓட்டி முடிக்கிறவங்குள்ள டைம் ஆயிரும். அப்போ இதே 2 குதிரை 3 குதிரை இருந்துச்சுன்னா அவங்க பசங்க வந்து ஓட்டி பழகி சும்மா வருவாங்க. ஒரு நேரம் என்ன ஓட்டி ஏறிட்டு இறங்கிக்கிறேனேன்ட்டு வந்த பசங்க, ஏறின பசங்க நல்ல ரைடர் ஆகாமல் நம்ம இப்போ செட்டை விட்டு போக மாட்டாங்க.
இப்போ இங்க இருக்கிறதுல ரைடர் யாரு?
ஆமாம், இங்கே இருக்க எல்லாமே குதிரை ஓட்டுவாங்க, எல்லாமே குதிரை ஓட்டுவாங்க.
எல்லாமே குதிரை ரைடர்ஸா?
ஆமாம்,
ம். இப்போ யார் வந்து கத்துக்கணும்னாலும் இங்க வந்து கத்துக்கலாமா?
அதை தான் சொல்கிறேன்ல, இங்கே யார் வேணாலும் வரலாம். நம்ம ரைடிங் கிளாஸ் எல்லாம் வச்சு நடத்தலை.
ம்.
வாங்க, குதிரையை பற்றி இதுதான் பேசிக் சொல்லுவோம். அந்த உங்களுக்கு இந்த குதிரை இந்த ஃபுல்லாக அந்த குதிரையை நீங்கள் சார்ஜ் எடுத்துக்கிங்கன்னு சொல்லுவோம். இதுதான் இது விஷயத்தை சொல்லிட்டோம்னா அந்த குதிரையில் அவங்க ஃபுல்லாக A to Z அந்த இங்கே நம்மகிட்ட இருக்க ஹார்ஸ் எல்லாமே மெச்சூர்டான ஹார்ஸ்னால இந்த குதிரை அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துரும். அப்போ அவங்க வெளியில் போகிறப்ப ஒரு நல்ல ரைடராக போயிடுவாங்க.
குதிரை சொல்லி தருமா?
ஆமாம், குதிரை வந்து இங்கே இருக்க எப்படி சொல்கிறதுனா, நம்ம நிறையா பேர் வந்து குதிரையை நம்ம தான் ஓட்டிகிட்டு போகிறோம்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. குதிரைக்கு மேலே இருக்கவன் தெரியும், இவன் வந்து நம்ம இவ்வளோ ஸ்பீடில் போனால் இவன் உட்காருவான், இதை விட ஸ்பீடாக போனால் கீழே விழுந்துருவான்னு தெரிஞ்சு குதிரை அந்த மேலே உட்காந்துருக்கவனுக்கு தகுந்து போகிற குதிரையெல்லாம் இருக்குது. ஆமாம்,
இதோட நீங்க நிறைய குதிரைகள் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சேட்டையான குதிரையை எங்க லைஃப்ல பார்த்தது இல்லைன்னா எந்த குதிரையை சொல்லுவீங்க?
இல்லை அது என்ன ஒரு விஷயம் தெரியலை. நல்ல சேட்டை பண்ணுற குதிரையை கூட நம்ம செட்டுக்கு வந்துட்டா சேட்டை பண்ண மாட்டுது, ஏன்னு தெரியலை. இங்கேயும் சரி, அங்கே நம்ம கம்பத்தில் இருக்க செட்டுக்கும் சரி, எவ்வளோ சேட்டை பண்ணுற குதிரையாக இருந்தாலும் நம்ம கட்டுத்தறிக்கு வந்துட்டால் சேட்டை பண்ண மாட்டுது. நம்மள்கிட்ட வந்துச்சுன்னா ஓரளவுக்கு எல்லா குதிரையும் சாந்தம் ஆயிடுது.
ஸோ இங்க வந்து கத்துக்கணும்னாலும் யாருக்கிட்டும் காசு இதெல்லாம் இல்லை, சும்மா வந்து கத்துக்கலாம்.
காசெல்லாம் இல்லை, வாங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா வாங்க. குதிரையை வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, குதிரையை கற்றுக்கிறணுன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும், ரெகுலராக வரணும். அந்த குதிரையை உங்களுக்கு ஃபுல்லாக இன்சார்ஜாக கொடுத்துட்டோன்னா அந்த குதிரையை அவுத்து கொண்டு போய் ரைடிங் போயிட்டு திரும்ப வந்து அந்த குதிரைக்கு சுடுதண்ணி போட்டுட்டு தான் கட்டி வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா குதிரையை ஓட்டுறப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும், நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நம்மளை பார்ப்பாங்க, நம்மளுக்கு சுகமாக இருக்கும். அதே சுகத்தை குதிரையை கட்டி வச்சுட்டு சுடுதண்ணி போட்டு அந்த குதிரைக்கு அதே சுகத்தை கொடுத்துட்டு போனால் தான் அவன் நல்ல ரைடர். வந்தோம் ஓட்டணும் இறங்கணும் கட்டி வச்சுட்டு போனோன்னா அது தப்பு. அது நம்மளை செமந்துட்டு போதில்ல, அப்போ அது எவ்வளோ உடம்பு வலியோடு இருக்கும். அதே நம்ம என்ன சுகத்தை அனுபவிச்சோமோ அதே சுகத்தை அந்த குதிரைக்கு நம்ம சுடுதண்ணி போட்டு வேறு மசாஜ் பண்ணி விட்டு தான் போகணும். அப்போ தான் குதிரை நைட்டு ஃப்ரீயாக தூங்கி எந்திரிக்கும்.
ம். இன்னும் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க டீம்ல? என்ன பண்ணணும்னு ஆசை?
நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு ஆசைன்னா, குதிரைகள் வந்து இப்போ பெரும்பாலும் இருந்ததுக்கு இப்போ குதிரைகளோட குதிரை மேலே இருக்க ஆர்வங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆமாம், இப்போ நம்ம மட்டும்தான் இங்கே நம்ம ஏரியாவில் நிறையா குதிரைகள், நம்ம செட்டில் தான் குதிரையை கற்றுக்கிறதுக்கு நிறையா பேர் வர்றாங்க. இது மாதிரி எல்லா பகுதியிலையுமே வந்து நம்மளை மாதிரி ஆர்வமாக குதிரை வச்சுருக்கவங்க அதை தான் மட்டும் யூஸ் பண்ணாமல் வர்றவங்க, குதிரை நான் ஓட்டி பழகணும் செய்யணும்னு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு பேசிக்கை சொல்லி கொடுத்து செஞ்சு இது பண்ணால் அவங்க ஒரு குதிரை வாங்கி அவங்க பழகிக்கிறாங்க. பேசிக்கை மட்டும் நம்ம கற்றுக் கொடுத்தா போதும், வழியை காமிச்சு விட்டா போதும், குதிரையில் கற்றுக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நிறையா பேருக்கு வந்து குதிரைன்னா அது ஒரு பெரிய விஷயமாகவும் குதிரை வந்து நம்ம வளர்க்கவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, ஆடு மாடு வளர்க்குற மாதிரி தான் குதிரை. ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், கொஞ்சம் மெனக்கட்டு பார்த்தோம்னா குதிரையை வந்து ஈஸியாக வளர்க்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு உங்க டீமை பார்த்ததே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பி. உங்க டீம்ல குதிரை ரைடர்ஸ் இருக்காங்க, மாடுபிடி வீரர் இருக்காங்க, காளை வளர்க்குறவங்களும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பர்.
கண்டிப்பாக
ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு குதிரை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ கண்டிப்பாக குதிரை ரைட்லாம் வந்துட்டு பண்ணணும், எனக்கு குதிரையில வந்துட்டு ஆர்வம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம palanganatham ஜமீன் செட்டுக்கு வந்துருங்க. சூப்பராக வந்துட்டு பழகிக்கலாம். நானே வந்துட்டு பழகலாம் அப்படின்னு இருக்கேன்.
வாங்க.
இப்போ ஒரு ரைடு.
இப்போ நீங்கள் குதிரை ஏறி நம்ம போகிறோம், நம்ம பழங்காநத்தத்தவே வந்து இப்போ சுற்றிட்டு வந்துடுவோம் குதிரையில்.
ஐயோ,
நீங்கள் வா பாருங்கள், நம்ம குதிரை எப்படி புதுசாக வந்த ஆட்களை எப்படி ஏற்றிட்டு எப்படி கொண்டு போயிட்டு வருதுன்னு பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த 3 குதிரையுமே பார்த்தீங்கன்னா ஆள் ரெகுலராக ஏறிக்கிட்டே இருப்பாங்க. ரெகுலராக வந்து நம்ம ஓட்டிக்கிட்டே இருப்போம். சாட்டர்டே சண்டேலாம் லாங்காக போவோம், 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர்லாம் போயிட்டு வருவோம். அப்படியே இந்த குதிரை ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு என்னென்னா இந்த 3 குதிரை அப்படியே கம்பம் போயிடும். கம்பத்தில் அங்கே 3 குதிரை வச்சுருப்போம், அது ரெஸ்ட்டில் இருப்பாங்க. 3 மாதம் கழிச்சு அவங்க ஃப்ரெஷ்ஷாக நல்லா உடம்பெல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து திரும்ப இங்கே வந்துடுவாங்க. திரும்ப அந்த 3 குதிரையை நம்ம பயன்படுத்துவோம். இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம குதிரை பயன்பாடுலேயே தான் வச்சுருக்கோம். யார் வேணாலும் வாங்க, நம்ம ஓட்டி பழக்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் இருக்கோம்.
ஆனா யாராச்சும் வந்துட்டு பழகிட்டு வந்துட்டு ஐயோ இந்த குதிரை முடியல, நான் இந்த குதிரையை நானே வாங்கிக்கிறவா அப்படின்லாம் கேட்டிருக்காங்களா?
எத்தனையோ குதிரை அது மாதிரி கொடுத்துருக்கோம், எத்தனையோ.
ம்.
ஏன்னா நம்ம வந்து எத்தனை குதிரை வேணாலும் வாங்கிடலாம். நம்மளுக்கு குதிரையை பற்றி அனுபவம் இருக்கனால நம்ம குதிரைகள் நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். நிறையா பேர் குதிரைகளை பற்றி தெரியாமல் வந்து போய் ஏமாந்துடுறாங்க. குதிரை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஆசையாக வாங்குறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ குதிரையே இனிமேல் நம்ம வாழ்க்கையிலே நம்ம வாழ்க்கையை விட்டே குதிரை போயிடணும்னு நினச்ச சம்பவங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஆசையாக போய் வாங்குறப்ப அந்த குதிரை அவங்க வாங்கிட்டு வர்றப்ப நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த குதிரை சேட்டை பண்ணும், கடிக்கும், உதைக்கும். இல்லை புதுசாக வாங்குறவங்களுக்கு வந்து அந்த குதிரை செட் ஆகாமல் நிறையா ஏமாந்து வந்தவங்க வந்து அதோட குதிரையை வெறுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி சில பேர் நம்ம குதிரையிலே அவங்க பழகுன குதிரையவே கேட்டால் கொடுத்துருவோம். அதனால ஏன்னா நம்ம எத்தனை குதிரை வேணாலும் வாங்கி நம்மளுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவங்க புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம பண்ணுறதுல பண்ணலாம். குதிரைக்கு அப்படி கிடையாது. கரெக்டான டைமிங்கில் தான் சாப்பாடு வைக்கணும், கரெக்டான அளவில் தான் சாப்பாடு வைக்கணும். தண்ணி வந்து 24 மணி நேரம் குதிரைக்கு இருக்கணும். மாடு மாதிரி வந்து தண்ணி ஒன்ஸ் வச்சுட்டு நம்ம ஈவினிங் வந்து வச்சுக்கலாம்னு அப்படிலாம் போகக்கூடாது. தண்ணி எப்போதுமே இருக்கணும். அதுக்கு சாப்பாடு வந்து கரெக்டான அளவில் வைக்கணும். நிறையா சாப்பாடு வச்சோம்னாலும் வயிற்று வலின்னு ஒரு பிரச்சனை இருக்குது குதிரைக்கு. அது வயிற்று வலி வரவிடாமல் வந்து குதிரையை வச்சுக்கிட்டோம்னா குதிரை வளர்க்குறது பெரிய ரிஸ்க்கான விஷயம்லாம் இல்லை.
டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இன்ட்ரெஸ்ட்டாக அதை வச்சு வளர்க்கணும்.
ஏன்னா குதிரை வந்துட்டு ரைடு பண்றதுனால லாடம்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்கும். லாடம் போடுறவங்க நம்ம டீம்ல இருக்காங்களா?
இருக்காங்க. நம்ம டீம்லேயே லாடம் போடுறதுக்கு திருப்பாச்சிட்டியிலேருந்து அன்புன்னு ஒரு தம்பி வருவார். இவர் இன்னொரு பையன் நம்ம தம்பி மருதுன்னு சொல்லி சிவகங்கையிலேருந்து வந்து நம்ம டீமில் நம்ம குதிரைகள் நம்ம சரௌண்டிங்கில் எல்லா குதிரைகளுக்குமே அவங்க தான் போடுறாங்க. லாடம்ன்றது வந்து கண்டிப்பாக இருக்கணும் குதிரையில். ஏன்னா நம்ம அதிகமாக வந்து தார் ரோட்டில் தான் குதிரை ஓட்டுறோம். அப்போ லாடம்ன்றது ஒரு 25 நாள்லேருந்து 35 நாளுக்குள்ளே தேஞ்ச உடனே இல்லை லாடம் விழுந்துட்டாலோ உடனே வந்து லாடம் போடணும். லாடம் இல்லைன்னா வந்து குதிரைகளுக்கு காலில் நிறையா பிரச்சனைகள் வரும். லாடம் கண்டிப்பாக போடணும்.
உங்க டீம்ல பசங்க சப்போர்ட் எப்படி இருக்கு?
பசங்க இல்லைன்னா நம்ம எதுவுமே வளர்க்க முடியாது. இன்றைக்கி இங்கே இருக்க எல்லா ஜீவராசிகளுமே வந்து சந்தோஷமாக அது பாட்டுக்கு இருக்குன்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஆள்கிட்ட நியமிச்சிருவோம். இந்த குதிரைக்கு வந்து ஆமாம், இந்த குதிரைக்கு வந்து இன்சார்ஜ் நீ தம்பி, அந்த மாட்டுக்கு நீ இன்சார்ஜ்னா காலையில் வருவாங்க.
அந்த பசங்களும் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க,
6 மணிக்கு வந்து அவன் அவன் வேலையை அவன் அவன் பார்த்துட்டு கரெக்டாக 8 மணிக்கு செட்டை விட்டு போயிட்டு 9 மணிக்கு காலேஜுக்கு போயிட்டு திரும்ப 4 மணிக்கு வந்தாங்கன்னா திரும்ப 6 மணிக்கு வந்து செட்டை வந்து எல்லா வேலையும் க்ளீனாக பார்த்துருவாங்க. ஒரே ஆள் எல்லாத்தையும் பார்த்தா தானே கஷ்டம். அவன் அவனுக்கு அவன் நம்ம நியமிச்சு விட்டோன்னா அவங்க ஆசையாக ரொம்ப ஆசையாக அவங்கவுங்க இதை பார்ப்பாங்க.
எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பிடிச்சனால.
எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது அவங்களுக்கு. வந்து என்னன்னா நம்ம ஜமீன் குரூப்ஸ்ன்ற பேருக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆமாம்.
அதாவது பழங்கானத்தோன்ற கிராமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடக்குளம் கிராமத்துக்கு உட்பட்டது தான் பழங்கானத்தம். அதாவது மாடக்குளம் அய்யனார் கோயில், அந்த கம்மாக்கரை, விவசாயம் இதெல்லாம் நிறைந்த ஒரு பூமி தான் வந்து நம்ம பழங்கானத்தம் கிராமம். அதுக்கு பழங்கானத்தம்னு எதனால் பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்காலத்தில் இங்கே மக்கள் வாழ்ந்ததாக வரலாறு சொல்லப்படுது. அதுபோக நம்ம சிலப்பதிகாரத்தில் கோவலன் கொல்லப்பட்டது நம்ம பழங்கானத்து பக்கத்தில் உள்ள கோவலன் பொட்டல் தான். அதனால் அந்த காலத்தில் இங்கே மக்கள் வாழ்ந்ததுனால இந்த ஊர் வந்து பழங்கானத்தம்னு பேர் வந்து மருவி இருக்குது.
அந்த பாலம் எதனால ஃபேமஸ்? பழங்காலம்.
அந்த பாலம் வந்து இப்போ புதுசாக கட்டின பாலம், அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் கோவலன் பொட்டல். சிலப்பதிகார வரலாறுல வந்து சொல்லப்படுற அந்த கோவலன் கொல்லப்பட்டது வந்து பழங்கானத்து பக்கத்தில் உள்ள ஊர். அதனால் வரலாறுலேயே முன்காலத்திலேயே இங்கே மக்கள் வாழ்ந்ததாக, நத்தம் என்பது மக்கள் வாழும் இடம், பழங்காலத்திலேயே இங்கே மக்கள் வாழ்ந்ததுனால அது பழங்கானத்தம் என்று அழைக்கப்படுது. பக்கத்தில் உள்ள அந்த மாடக்குளம் கம்மா, பக்கத்தில் உள்ள வயல்வெளிகள் இதெல்லாம் சேர்ந்த ஒரு அழகான பசுமை மிக்க கிராமம் தான் பழங்கானத்தம். இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வீடுகள் இதுகெல்லாம் மாறிட்டு வந்துருச்சு.
அந்த ஜல்லிக்கட்டை பத்தி சொல்லுங்க. பழங்காலம்.
பழங்கானத்தில் வந்து அந்த காலத்திலே ஜல்லிக்கட்டு நடந்ததுக்கான வரலாறு இருக்குது. அதாவது ரெண்டு இடத்துல ஜல்லிக்கட்டு நடந்திருந்திருக்கு. முதல் எடுக்கும்போது நம்ம பழங்கானத்தம் பழமையான வடக்கு தெரு அப்படின்ற ஏரியாவில் இருக்க ஒரு சந்துக்குள்ளே தான் ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு. அங்கே வீடுகள் அதிகமாக வந்த ஒரு காரணத்தினால அடுத்து பழங்கானத்தை களத்தில் ஜல்லிக்கட்டு விட்டாங்க. அங்கே நாள் போக்கில் காலப்போக்கில் அங்கே ஸ்கூலு, இந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸு, பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் கட்டின ஒரு ரீசன்னால இப்போ நம்ம கடைசியாக கூட 2017-18 வருடங்கள்லையோ இது ஊடால ஏதோ ஒரு வருஷத்தில் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே புதுசாக ஒரு வாடிவாசல் அமைச்சு அங்கே ஜல்லிக்கட்டு விட்டாங்க. அதாவது அந்த காலத்தில் கிராமம் எப்போ இருந்துச்சோ அப்போ இருந்தே ஜல்லிக்கட்டு அந்த ஊர்காவல சுவாமி கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு கட்டுறதுக்கான வழக்கம் வந்து இங்கே பாரம்பரியமாகவே தொடர்ந்து தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு.
ஆனா இப்ப இந்த டிராஃபிக் இந்த சுச்சுவேஷன்ல அமைக்க முடியாத வருது.
அந்த ஒரு ரீசன்னால ஜல்லிக்கட்டு இப்போ இன்னமுமே வந்து இந்த கிராமத்தில் வந்து பழமை மாறாமல் தப்படிச்சு ஏரியாவில் வந்து மூளை முக்குக்கு முக்கு நின்று முரசு ஒழிச்சு அந்த ஜல்லிக்கட்டு கட்டுறதுக்கான வழக்கம் வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது.
எந்த ஒரு திருவிழானாலும் அதுல தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
அதில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இன்ன வரைக்கும் திருவிழாவோ மடையில் தண்ணி திறந்து விடுறது, கம்மா ஏலத்துக்கு விடுறது, கோயில் திருவிழா நடத்துறது, இது போன்ற எந்த ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னாலும் பழமை மாறாமல் அந்தந்த ஏரியா தெருவு முக்கில் வந்து தமுக்கடிச்சு மக்களுக்கு செய்தி சொல்கிற வழக்கம் வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஜல்லிக்கட்டுமே அந்த மாதிரி பறை அடித்து பறைசாற்றி ஜல்லிக்கட்டு கட்டினக்கான வரலாறு இந்த கிராமத்தில் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறதுனால அது தடைபட்டிருக்கு.
ஓகே, நம்ம கிட்ட இருந்த காளைகள்லாம் வந்து சொல்லுங்க. ராஜா, அழகுமலையான், மொதல் இருந்த காளைகள்.
நம்ம ஜமீன் குரூப்ஸை பொறுத்தளவு நம்மகிட்ட வந்து நிறையா காளைகள் நம்ம வளர்த்துருக்கோம். அவங்களோட பெயர்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மொத ஜமீன் குரூப்ஸில் நம்ம குருநாதர் வந்து தினகரன் சேர்வை, மாமா தினகரன் சேர்வை அவர்கள், நம்ம நண்பர் வந்து அருள், அவர் மாப்பிள்ளை அருள், அது போக விக்கி, நம்ம நண்பர்கள் சதீஷ்னு ஒருத்தர் இருக்கார். இன்றைக்கி அவர் வந்து நாங்கள் நினைவு கூர்றோம். அவர் வந்து இந்த மாடுகள் குதிரைகள் மேலே அதிகமான காதல் கொண்டவர். அவர் வந்து இன்றைக்கி விட்டுட்டு அவரோட குடும்ப சூழ்நிலை ரெண்டாவது உழைக்கணும் அப்படின்றக்காக அபுதாபியில் போய் வெளிநாட்டில் போய் இன்றைக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி நிலைமைக்கு அவர் இவங்கெல்லாம் நாங்கள்லாம் இருக்கும்போது முதல் முதல்ல நமக்கு தெரிஞ்ச காளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜமீன் குரூப்பில் ராஜான்னு ஒரு காளை இருந்துச்சு. அந்த காளையை பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்லா உயரந்தரமான பெருவெட்டு காளை, நல்ல ஒரு விரிவம்பு மாடு. அவனியாபுரத்தில் வந்து அதோட விளையாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டையிலேருந்து வெளியே வந்து சரியான விளையாட்டு. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடம் 25 நிமிடம் இருக்க வீரர்கள்லாம் கலங்கடிச்சு 20 நிமிஷம் நல்லா விளையாட்டு விளையாண்டு அங்கே கட்டையிலே நல்லா அந்த யார் இன்னார் மாடு யார் மாடுறா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா விளையாண்டு போச்சு மாடு.
20 நிமிஷமா? ம்
அந்த மாடு இப்போ நம்மகிட்ட இல்லை. அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து அழகு மலையான்னு ஒரு சிறந்த காளை இருந்துச்சு. அது வந்து கோயம்புத்தூர், தமராக்கி போன்ற நிறையா புதுக்கோட்டை மாவட்டங்கள் போன்ற வேடிக்கை நிறையா வேடிக்கையில் அவுத்துருவோம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட எந்த மாதிரி மாடு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன் காரி அப்படின்னு நம்மகிட்ட ஒரு மாடு இருந்துச்சு. நம்ம ஜமீன் குரூப்பு அப்படின்னால ஜமீன் காரின்னு சொல்லி மாமா வந்து 18ஆம் படி கருப்பசாமின்னு சொல்லி கருப்பு மாடு ஜமீன் காரி அப்படின்னு சொல்லி வளர்த்து வந்தோம். அந்த மாடையுமே வந்து அவனியாபுரம் போன்ற லோக்கல் வேடிக்கையெல்லாம் நம்ம அவுத்தோம். அவுத்துட்டு அதை வந்து ஒரு நண்பர் வந்து கேட்குறாங்க, மாமாவுக்கு தெரிஞ்ச நண்பர் கேட்குறாங்க, ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்களுக்கு நம்ம அந்த மாடை கொடுத்துட்டோம்.
ம் இவரு
இவர் பேர் வந்து காளி. இவர் இப்போ புதுசாக வந்திருக்காரு. சக்குடி ஒரு வேடிக்கை தான் அவுத்தோம். இங்கே கட்டுத்தரையில் மாடு மாதிரி இருக்காரு. வேடிக்கையில் மூக்கயிறு உருவனோடனே நல்லா நம்ம எப்படி படம் எடுக்குமோ அது மாதிரி எடுத்தா வெளியே வர்றார்.
ம் அவரு
ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து தேனி மறை அழகன், நம்ம ஜமீன் குரூப் மரம்னு சொல்லி வச்சுருக்கோம். அவர் ஐயம்பட்டியில் அவுத்தோம். அந்த காளையை நம்ம பேரில் தான் அவுத்தோம். அவர் நல்லா சிறப்பாக கொஞ்சம் ஸ்பீடாக நல்லா ஒரு சைடு ஏறி அடித்து நல்லா வெளியே வந்தாப்புல.
தப்பு இல்லை.
ஓகே, ஸோ இன்றைக்கி உங்கள் டீமை பார்த்ததே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இன்ன வரைக்கும் இந்த பேட்டி பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Lavanya. இன்ன வரைக்கும் பொறுமையாக எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.